யாரு?
Hi sir, good afternoon.
Good afternoon.
Good afternoon sir.
Kalpana, நீங்க என்ன இங்கே வந்திருக்கீங்க?
சார், நீங்கள் தான் சேலரி தரேன் வீட்டுக்கு வான்னு சொன்னீங்க.
ஐயோ சாரி, நான் தான் வர சொன்னல, மறந்துட்டேன். வாங்க உட்காருங்க.
ஓகே, thank you sir.
உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ வேண்டாம் சார், வேண்டாம்.
பரவாயில்ல, இருக்கட்டும், உட்காருங்க, கொண்டு வரேன்.
ம். ஆ, என்ன சார் இப்படி பேசுகிறாரு? ஆ, என்னவோ.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ம், என்னது?
ஐயோ சாரிங்க சாரிங்க, நான் பார்க்கல, உண்மையிலே பார்க்கல.
பரவாயில்ல சார்.
சாரிங்க.
ஆ பரவாயில்ல சார், it's okay sir. என்ன சார் இது, புடவெல்லாம் நினச்சிட்டீங்க. இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போகிறது?
சாரி கல்பனா, நான் கவனிக்கல, அதான் இப்படி ஆயிடுச்சு.
இப்போ நான் எப்படி சார் வீட்டுக்கு போகிறது? ஆனால் நீங்கள் ஏன் கொண்டு வந்தீங்க? நானே போய் குடிப்பேன்ல சார்.
சரி, நீங்க எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு வேலை பண்ணுங்க, அந்த ரூமுக்கு போய் அயன் பாக்ஸ் எடுத்து அயன் பண்ணிக்கோங்க. இதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? உள்ள போங்க.
சரிங்க சார், அப்படியே பண்ணுறேன்.
ஆ சாரி மேடம், உள்ள போங்க.
ம்.
ம் இவளை கவனிக்கிறேன்.
பா. ம். ம். சார் ஏன் இப்படி பண்ணாரு? சேலரி தரேன்னு என் புடவையெல்லாம் நினச்சிட்டாரு. இப்போ வீட்டுக்கு எப்படி ஈரத்தோட போறது?
இப்ப இவளை ஒரு கை பார்க்கறேன். ம்
சார், நீங்க ஏன் இங்க வந்தீங்க? இங்க என்ன பண்றீங்க? முதல்ல நீங்க வெளியே போங்க, இல்லைன்னா கத்துவேன்.
முதல்ல தண்ணி குடி கல்பனா.
எனக்கு தண்ணி எல்லாம் வேணாம். நீங்க வெளியே போறீங்களா இல்லையா? இல்லைன்னா நான் சத்தம் போட்டு கத்துவேன்.
கல்பனா, நீ எதுக்கும் பயப்படாத. நான் உன்னை எதுவும் பலவந்தப்படுத்தலல்ல. இந்த சொசைட்டில நீதி நேர்மையை கடைப்பிடிக்கிற ஆளு நானு.
சார், முதல்ல நீங்க வெளியே போங்க, இல்லைன்னா கத்தி எல்லாரையும் கூப்பிடுவேன்.
சரி, ஓகே.
என்னை தொடாதீங்க.
சரி, நான் போறேன், நீ வா கல்பனா.
ம். என்ன சாரோ என்னமோ, கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இவரை என்னதான் நினைக்கிறாரு ஒன்னும் புரியல. ஏன் சார் இப்படி பண்றாரு? தேவையில்லாம இங்க வந்திருக்கேன்.
என்ன கல்பனா இங்கே வந்திருக்க? இங்க பாரு கல்பனா, இந்த மனசு இருக்கு பாத்தியா, ரொம்ப மிருதுவானது. தனக்கு பிடிச்சவங்கள பத்தி தான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் ஒரு தடவை என்னாச்சு
சார், எனக்கு சேலரி தேவையில்லை, நான் கிளம்புறேன்.
கல்பனா, நான் சொல்றத கேளு. உனக்கு சேலரி தரமாட்டேன்னு சொல்லல, நான் சொல்றத கொஞ்சம் கேளு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இந்தா உன் சேலரி கல்பனா, இந்தா வாங்கிக்கோ. ஆனா ஒரு கண்டிஷன், முதல்ல சேலரியை வாங்கிக்க. நான் சொல்றத கொஞ்சம் கேளேன்.
விட்டுடுங்க, எனக்கு கேட்கணும்னு தோணல.
இங்க பாரு கல்பனா, இப்பதான் நான் உன்கிட்ட சொன்னேன்ல, நான் நீதி நேர்மை இதெல்லாம் கடைப்பிடிக்கிற ஆளு. நான் சொல்றத கொஞ்சம் கேளு, பயப்படாத, நான் சொல்றத கேளுமா.
என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்க. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரமா சொல்லுங்க, நான் உடனே போகணும்.
இப்போ உனக்கு கொடுக்க வேண்டிய சேலரி எவ்வளோ?
10,000.
நான் உனக்கு 50,000 ரூபா தரேன்.
ஆ சார், என்ன எதுவும் கேட்காதீங்க. I am leaving.
60,000, 70,000, 80,000, 90,000, இந்தா 1,00,000 ரூபா. ஹலோ மேடம், 1,00,000 ரூபா வாங்கிக்கோங்க மேடம், உங்களுக்கு தான். 1,00,000 ரூபா மேடம்.
இந்த கதவை ஏன் திறக்க முடியல?
நான் தான் லாக் பண்ணேன், அதை திறக்க முடியாது.
ஆ நீங்கள் ஏன் சார் லாக் பண்ணீங்க?
உனக்காக தான் லாக் பண்ணேன். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு, அப்புறம் கதவு தானா திறந்துடும்.
சார், நான் உங்கள் மேலே ரொம்பவே மரியாதை வச்சிருக்கேன். என்னை ஏன் நீங்கள் கேவலமான வேலையை செய்ய சொல்கிறீங்க? என்னை போக விடுறீங்களா இல்லையா? நான் கல்யாணமான பொண்ணு சார். 2 குழந்தைங்களுக்கு அம்மா, ஒரு புருஷனுக்கு மனைவி.
எனக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்க. 4 பசங்களுக்கு அப்பா நான். என் பொண்டாட்டிக்கு புருஷனா இருக்கேன். நம்ம சந்தோஷமா இருந்தா தப்புன்னு இருக்கு?
சார், நான் ஒரு நடுத்தர குடும்பத்து பொண்ணு. என்ன இந்த மாதிரி கேட்கறது தப்பு இல்லையா சார்? நீங்களே யோசிங்க. நீங்க கேட்டது தப்பு சார். ப்ளீஸ் என்னை போக விடுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க சார்.
சரி, நீ போ, கதவுலாம் திறந்து தான் இருக்கு. இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், சரியா?
சரி.
சரி, பார்த்து பத்திரமா போ.
ஏய், don't touch me. என்னை தொடக்கூடாதுன்னு சொன்னேன்ல. நீங்க இப்படி சொன்னீங்கன்னா கத்தி கலாட்டா பண்ணுவேன். அப்புறம் போலீஸ் வருவாங்க, உங்க மானம் போகும்.
Kalpana, please calm down.
என்னை தொடாதன்னு சொல்றேன்ல.
நான் உன்னை தொட மாட்டேன். 1,00,000 ரூபாயும் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஒரு தடவை என்ன யோசிச்சு பாரு. இங்க பாரு, இங்க பாரு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. இந்த ரகசியம் இருக்கே, சாகிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நான் உனக்கு வாக்கு கொடுக்கறேன், கண்டிப்பா யாருக்கும் தெரியாது.
சார், மரியாதையா கதவை திறங்க. இப்ப நீங்க மட்டும் கதவை திறக்கலன்னா கத்தி கலாட்டா பண்ணுவேன்.
சரி போ, கதவு திறந்துதான் இருக்கு. சரி, உனக்கு எப்ப பணம் தேவைப்பட்டாலும் சரி, உன்னோட அந்த 1,00,000 ரூபாய் இங்கேதான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உனக்கு எப்ப வேணாலும் வந்து எடுத்துட்டு போலாம். சரியா? பாய்.
ஆ, ஏன் இவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு? இவருக்கு என்னாச்சு? குமார், ஏன் ஃபோன் எடுக்கவே இல்லை? இந்தா, அட்டன் பண்ணி பேசு.
கபீர் பாய், நான் சொல்றத கேளுங்க பாய். எனக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. சுத்தமாக பிஸ்னஸ் இல்லாமல் 3 மாசமா வீட்டில் தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
75,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கியிருக்கேன். இப்போ வரைக்கும் 1000 ரூபா 2000 ரூபா கூட கொடுக்கவே இல்லை.
கபீர் பாய், நான் இப்போ தான் கோவிட்லேருந்து வெளியே வந்திருக்கேன். என் பொண்டாட்டியோட நிலைமையும் அப்படித்தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க.
நான் எதையும் கேட்க விரும்பல. நான் நாளைக்கு வரேன். பணத்தை ரெடியா எடுத்து வை. அப்படி இல்லைன்னா உன் வீட்டில் இருக்கிற காஸ்ட்லியான பொருள்லாம் எடுத்துட்டு போயிடுவேன். என் பசங்க உன்னை சும்மா விட மாட்டானுங்க. உன்ன மாதிரி ஆளுங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் உன்னை விட பெரிய பெரிய ஆளுங்க கூடலாம் டீல் பண்ணியிருக்கேன். உன்னோட மானம் தான் போக போகுது. ஒழுங்கு மரியாதையா பணத்தை ரெடி பண்ணு.
ஃபைனான்ஸ்ரா ரவுடியா? ஏன் அவர் அப்படி பேசுறாரு?
என்ன என்ன பண்ண சொல்கிற கல்பனா?
சரி, இப்போ ஏன் அழறீங்க?
இப்போ நான் என்ன பண்ணுறது? நாளைக்கு ரவுடிங்களை கூட்டிகிட்டு அவன் வீட்டுக்கு வருவான். அப்படி வந்து அவன் என் மானத்தை வாங்கினா நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. என் சொத்தையெல்லாம் விற்று ஹாஸ்பிட்டல் தான் கட்டினேன். ஐயோ கடவுளே, என்னை ஏப்பா பொழைக்க வச்ச?
குமார், அழாதீங்க, நான் இருக்கேன்ல, ஏன் அழறீங்க? கடவுள் கண்டிப்பா நம்ம மேல கருணை காட்டுவாரு.
கல்பனா, கல்பனா, அது எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும்.
ஏங்க அப்படி பேசுறீங்க? இப்போ என்னாச்சு? ஏன் அப்படி பேசுறீங்க?
மானத்தை இழந்த பிறகு இந்த உலகத்தில் வாழ முடியாது கல்பனா. என்னால் வாழவே முடியாது.
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. நான் எப்படியாவது காசு ரெடி பண்ணி கொண்டு வரேன், நீங்க கவலைப்படாதீங்க.
நீ எப்படி கொண்டு வருவ? உனக்கு இப்போ வேலையும் போயிருச்சு.
எங்க பாஸை கேட்பேன். 5-6 மந்த்ஸ் சேலரிஸ் அட்வான்ஸாக கேட்பேன். கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நீங்க முதல்ல கண்ணை தொடங்க, அழாதீங்க, நான் இருக்கேன்ல.
கமான் கல்பனா, நான் கெஸ் பண்ணேன். எனக்கு தெரியும் கண்டிப்பா நீ இங்கே ஒரு நாள் வருவேன்னு. ஆனா அந்த நாள் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நான் நினைக்கல. உக்காரு. ம்.
உடனே எனக்கு 1 லட்ச ரூபாய் வேணும்
ஆ, ஞாபகம் இருக்கு. நான் தரேன். கொடுக்காம எங்க போக போறேன்? உனக்கு அந்த பணம் தேவை. இரு, நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன்.
சார். எனக்கு கேஷ் வேண்டாம், ஆன்லைனில் பண்ணுங்க.
ம், ஓகே, நீ சொல்ற மாதிரியே செய்கிறேன். நம்பர் சொல்லு.
ICICI bank number 11177700.
என்ன இந்த அக்கௌண்ட்டு தேவேந்திராங்கிற பேர்ல இருக்கு?
ஆமாங்க சார், அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
ஓகே, நான் பண்றேன். பண்ணியாச்சு, சக்சஸ் ஆயிடுச்சு. பார்த்துக்க, கன்ஃபார்ம் பண்ணிக்க. உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணிக்க.
ஆ என்னங்க, கொஞ்சம் பேலன்ஸ் செக் பண்ணுங்க. ஆ ஆமாங்க, நான் தான் சார்கிட்ட 10 மாதம் சேலரி அட்வான்ஸாக கேட்டு வாங்கினேன். நாம் மற்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
உன் பிரச்சனை தீர்ந்துருச்சுல்ல, வா கம்ஃபர்டபுளா உட்காரு. வா உட்காரு. நான் ஒரு 15 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வரேன். என்ஜாய் பண்ணுவோம். ஓகே?
கடைசியில் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் என் உயிரை விட மேலா மதிக்கிற என் மானத்தை இழக்கவும் தயாராயிட்டேன். அதுவும் இந்த மாதிரி காம கொடூரங்கிட்ட. ஆனா நான் உங்களை ரொம்பவே நம்பினேன் சாமி. நீங்க உங்க பக்தர்களை கஷ்டத்துல இருந்து காப்பாத்துவீங்கன்னு. நானும் உங்க பக்த தானே. இந்த மாதிரி ஒரு பக்த மானத்தை இழக்கும் போது பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? ஒரு காலத்துல திரௌபதியை காப்பாத்துனது நீங்க தானே. அப்ப திரௌபதியை காப்பாத்துனது நிஜம்னா இப்போ இந்த திரௌபதியும் காப்பாத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ப்ளீஸ் கல்பனா, வா. என் சூட்டை தணிச்சிரு, என்னால முடியல. ப்ளீஸ் வா, ஹக் பண்ணு ப்ளீஸ் கல்பனா.
சார், என்னாச்சு சார்?
எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. Please call to doctor.
Number சொல்லுங்க.
டாக்டர் சீனிவாசராவ்னு இருக்கும், அதுக்கு கால் பண்ணு.
டாக்டர் ஸ்ரீனிவாச ராவ் அதானே?
அதான் பண்ணு.
ஹலோ, நீங்க டாக்டர் ஸ்ரீனிவாச ராவா? உடனே ஆம்புலன்ஸ் வேணும் சார். இங்க ஒரு பேஷண்ட் செஸ்ட் பெயின்ல துடிச்சிட்டு இருக்கார் சார்.
அப்பா,
சார் ஆம்புலன்ஸ் வரும் சார்.
நீ சீக்கிரமா இங்கிருந்து போயிடு. நான் தான் சொல்றேன்ல, சீக்கிரமா இங்கிருந்து போயிடு. எனக்கு சரியானதும் நானே உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரிங்க சார், ஓகே சார்.
போயிடு. அப்பா.
கடவுளே, நீ இருக்கப்பா. என்ன நீ அதுக்குள்ள வந்துட்ட? ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட.
அதான் பாஸ் பணம் அனுப்புனாங்கல்ல, சைன் வாங்கிட்டாங்க.
ஆ.
சில ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னார்.
ம்.
ஆனால் சடனாக அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு.
ஆ. ஆ.
நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்.
ம். ஆ, ஐயோ, ஏன் அந்த மாதிரி விட்டுட்டு வந்துட்ட? ஒரு தடவை ஃபோன் பண்ணு, நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காரு. நீ ஃபோன் பண்ணு.
ஹலோ சார், இல்லையா?
சாரா என்ன எங்கம்மா சாரு? நேற்று அவருக்கு செஸ்ட் பெயின் வந்தது. ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறப்ப பாதியிலே இறந்துட்டாரு.
ஆ,
இப்பதாங்க சுடுகாட்டுக்கு கொண்டு போறேங்க.
அவர் இறந்துட்டாராங்க.
ஆ, ஐயோ, நம்மளை காப்பாத்தின அந்த கடவுள் இறந்துட்டாரா? எப்போ என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும். அதனால தான் நம்ம எப்பவும் நல்லதே செய்யணும்.
சரிங்க, நாம நல்லதே பண்ணுவோம். நிஜமாவே கடவுள் இருக்காருங்க.
ஆமா, இருக்காரு.